இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மாதா டிவி நேயர்களே, உங்களை அனைவரையும் இந்த தினம்தோறும் திருப்பாடலில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடலானது திருப்பாடல் அதிகாரம் அறுபத்தெட்டு. அந்த திருப்பாடலில் கொடுக்கப்பட்ட பல்லவி, அனைத்துலகோரே ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். எனவே இது குறிப்பிட்ட மக்களுக்கோ அல்லது தேர்ந்தெடுத்த மக்களுக்கோ அல்ல, அனைவரும், இந்த உலகில் உள்ள அனைவரும் ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள் என்று இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூறுகிறார். ஆண்டவரை எவ்வாறு புகழ்ந்தேத்துவோம் என்றால், முதலாவதாக நாம் செயலில், இரண்டாவதாக நம் ஜெபத்தில், மூன்றாவதாக நமது வாழ்வில். இந்த மூன்றுமே நமது வாழ்வில் மையமாக இருந்தால் ஆண்டவரை புகழ்ந்தேத்த முடியும், ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த முடியும். இஸ்ரேல் மக்கள் தனது வாழ்வில் ஆண்டவரை மையமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது அவர்களுக்கு விடுதலை கிடைத்ததோ, எப்பொழுது அவர்கள் தனது வாழ்வை தனதாக்கி கொண்டார்களோ, அப்பொழுது ஆண்டவரை மறந்து போனார்கள், ஆண்டவரை விட்டு விலகி சென்றார்கள். ஆனால் நாமும் அதே நிலையில் இருக்கக்கூடாது என்பதை இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். நாம் வாழ்வது ஆண்டவருடைய வல்லமையால் மட்டுமல்ல, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தாலும் ஆண்டவருடைய கிருபையால் மட்டுமே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நிற்பதும் நடப்பதும் உயிர் மூச்சு விடுவதும் ஆண்டவருடைய வல்லமையால். ஆனால் ஆண்டவரை நாம் ஒரு விசையாது நினைத்து பார்த்திருக்கின்றோமா? ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தியிருக்கின்றோமா என்பதை சிந்திக்க இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இன்று கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடலானது முப்பத்தெட்டு இறைவசனமானது கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடல் ஆறு வசனத்தை மையப்படுத்தி அமைகின்றது. அந்த ஆறு வசனத்தில் மூன்று முத்தான கருத்துக்களை நாம் பார்ப்போம். நேர்மையாளர்கள் ஆண்டவரில் மகிழ்ச்சி அடைவர். இரண்டாவதாக, கைவிடப்பட்டோர் ஆண்டவர் காப்பாளராக இருக்கின்றார். மூன்றாவதாக, எதிரிகளை அழிக்கக்கூடிய இறைவனாக இருக்கின்றார். எனவே நேர்மையாளர்கள் ஆண்டவரில் மகிழ்வார்கள் என்பதை நாம் எவ்வாறு சிந்தித்தோம் என்றால், ஆண்டவர் நேர்மையாளர்கள் என்பது நம்மளை அனைவரையும் நேர்மையாளர்களாக இருக்க அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவதாக, நேர்மையாளராக இருப்பதற்கு பல தடைகள், தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், அந்த எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை என்னிடம் இருக்கிறது, அதனால் நீ நடப்பது என்னால், என்னுடைய கிருபையால், நீ அதையே நினைவிற்கொள் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து உரைக்கின்றார். எனவே பிரியமானவர்களை, நாம் எந்த காரியம் செய்தாலும் ஆண்டவரே உம் தயவன்றி, உம் தயவில்லாமல் நான் இந்த காரியம் செய்ய இயலாது என்று முழு மனதாக ஆண்டவரிடத்தில் சரணடைவோம். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். அதே போல் ஆண்டவரே நீர் இல்லாமல் என் வாழ்வு இல்லை என்று நாம் முழுமையாக ஆண்டவரிடத்தில் சரணடைய வேண்டும். அப்பொழுதுதான் எதிரிகளை முறியடிக்கக்கூடிய சக்தி ஆண்டவரே நமக்கு ஏற்படுத்தி தருவார். மூன்றாவதாக, கைவிடப்பட்டவர்களுக்கு காப்பாளர். எனக்கு யாரும் இல்லையே, நான் தன்னந்தனியாக இருக்கின்றேனே, எனக்கு தாய் இல்லை தந்தை இல்லை, நான் வெறுமனே இருக்கின்றேனே என்று கவலைப்படுவோருக்கு ஆண்டவர் காப்பாளராக இருக்கின்றார். எனவே பிரியமானவர்களே, நாம் படைத்த இறைவனை மறந்து நான் எனது என்று வாழாமல், ஆண்டவரே நீர் இருக்கின்றீர், ஏ உம்முடைய ஆசீர்வாதம் எனக்கு போதும் ஆண்டவரே, நீர் வந்தால் போதும் ஆண்டவரே, இந்த சூழ்நிலை மாறும் என்ற மனப்பான்மையை மாற்றிக்கொள்வோம். ஆண்டவர் மட்டுமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம் என்று நாம் நினைவிற்கொண்டால் ஆண்டவர் நமது வாழ்வை மாற்றிக்கொள்வார். மாற்றி நமது வாழ்வை ஒரு ஆசீர்வாதமாக மாற்றி நம்மையே புது வாழ்வுக்கு அழைத்து கொள்வார். எனவே பிரியமானவர்களே, இத்திருப்பாடலின் மூலம் நாம் மூன்று காரியங்களை நாம் தியானித்து உள்ளோம். நேர்மையாளர்கள் ஆண்டவரில் மகிழ்வர், எதிரிகளை அழிப்பவர் ஆண்டவரே, கைவிடப்பட்டவர் ஆண்டவர் காப்பாளராக இருக்கின்றார். எனவே நாம் நேர்மையாளராக இருக்க முயற்சி செய்வோம். ஆண்டவர் தாமே இந்த எதிரிகளை அழித்து ஒடித்து நொறுக்கி விடுவார். அவரிடம் காப்பாளராக இருக்கிறார், நமக்கு காப்பாளராக ஆண்டவர் இருக்கிறார் என்று அவரிடம் ஓடி செல்வோம். அவருடைய ஆசீர்வாதம் பெறுவோம். அவரையே நாடி தேடி அவரிடம் அடைக்கலம் புகுவோம். ஜெபிப்போமா? எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் வாழ்வில் பல வேளையில் தவர்ந்து தவிழ்ந்து விழுந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர்தாமே என் தஞ்சம், நீர்தாமே என் கோட்டை, நீர்தாமே என் அடைக்கலம். உம்மை நாடி தேடி ஓடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீர் இல்லாமல் நாங்கள் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் நேர்மையாளராக மாற வாழ தேவையான அருளையும் ஆசிரையும் நாங்கள் எந்த தீங்கிற்கும் நேரிடாமல், எந்த தீங்கிற்கும் நாங்கள் விழுந்திடாமல் காத்துக்கொள்ள தேவையான உமது கரங்களால் எங்களை காத்துக்கொள்ள தேவையான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்தருளும்.
உம்மையே தஞ்சம் என்று நாடி வந்த எங்களை ஒருபோதும் கைவிடாத தேவனாக உம்மையை நம்பி வந்திருக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து பண்படுத்தி பயன்படுத்தி தேவையான அருளையும் கிருபையும் தந்தருள வேண்டி உம்மை இறைஞ்சி கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.